கொழும்பில் வேலைக்காக சென்ற பதின்ம யுவதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பாடசாலை விடுமுறை மற்றும் கற்றல் செயற்பாடுகள் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை குறைப்பு. நிலவும் வறட்சியான காலநிலை, இளநீர் விலையில் திடீர் மாற்றம். நாட்டை விட்டு வெளியேறியுள்ள பெருந்தொகை இலங்கையர்கள். கொடூரமாக கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர். போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கடுமையாகும் சட்டம். யாழில் பெண்ணொருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய கும்பல் போலீசார் விசாரணை. கொழும்பில் வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதாக பதின்ம வயது சிறுமிகளை ஏமாற்றும் கும்பல் தொடர்பில் போலீசார் எச்சரித்துள்ளனர். தூர பிரதேசங்களில் உள்ள இளம் யுவதிகளை குறிவைத்து இவ்வாறான மோசடி கும்பல் செயற்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கண்டி வத்தேகம பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதான பதின்ம வயது யுவதிக்கு சலூனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி கொழும்பில் தகாத தொழிலில் ஈடுபடுத்தியமை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய தகாத தொழிலை நடத்தும் நிறுவனத்தின் முகாமையாளர் மற்றும் குறித்த யுவதியை வேலைக்கு அழைத்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு நபர்களாலும் யுவதி தகாத வகையில் நடத்தப்பட்டு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளை ஆரம்பமாக உள்ளதோடு மே ஆறாம் திகதி முடிவடைவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் பாடசாலை தவணை மே மாதம் இருபதாம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை ஆறாம் திகதி ஆரம்பமாகி பதினைந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை சீட்டுகள் வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் பரீட்சை அனுமதி அட்டைகளை பாடசாலை அதிபர்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் தனியார் விண்ணப்பதாரிகளுக்கு பரீட்சை அனுமதி அட்டைகளை தபால் மூலம் அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாணவர்களின் சுகாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் பாடசாலை அதிபர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. எரிவாயு இறக்குமதி செய்யும் நாடுகள் தொடர்பான நெருக்கடிகள் தீர்க்கப்பட்டால் உலக சந்தையில் எரிவாயுவின் விலை குறையும் என லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏப்ரல் மாதத்திற்கான எரிவாயு விலையை குறைக்க லிட்ரோ நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் உள்நாட்டு லீட்டர் எரிவாயு சிலிண்டர் ரூபாய் நூற்று முப்பத்தைந்து குறைக்கப்பட்டது. இதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் உள்நாட்டு லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை நான்காயிரத்து நூற்று பதினைந்து ஆகும். அத்துடன் ஐந்து கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலை ஐம்பத்தைந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ரூபா ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இரண்டு தசம் ஐந்து கிலோ எடை கொண்ட சிலிண்டரின் விலை ரூபாய் இருபத்தி மூன்றால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ரூபாய் எழுநூற்று எழுபத்தி இரண்டாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிலவும் வறட்சியான காலநிலையுடன் சந்தையில் இளநீர் ஒன்றின் விலை இருநூற்றி இருபது ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இளநீரின் தேவையே இதற்கு காரணம் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் இளநீர் ஒன்றின் மொத்த விலை நூறு முதல் நூற்று நாற்பது ரூபாய் வரை உள்ளதாகவும் சில இடங்களில் இருநூற்று ஐம்பது ரூபாவுக்கும் மேல் விற்பனை செய்யப்படுவதாகவும் வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கை இளநீருக்கு சர்வதேச சந்தையில் காணப்படும் கேள்விக்கு அமைய இளநீர் செய்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. நாடளாவிய ரீதியில் எண்பத்தைந்து இளநீர் உற்பத்தி கிராமங்களை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையின்படி தற்போதைய பொருளாதார நிலைமை காரணமாக கடந்த இரண்டு வருடங்களில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சத்து அறுபத்தையாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பதினோரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டு பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதினான்கு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று ஏழு பேரும் வெளிநாடு சென்றுள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாத்திரம் வெளிநாட்டு ஊழியர்களால் இலங்கைக்கு அனுப்பப்பட்ட அந்நிய செலாவணியின் அளவு மூவாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் பெரும்பாலானவை குவைத்தில் பணிபுரியும் இலங்கையர்கள் அனுப்பும் அந்நிய செலாவணி நூற்று முப்பத்தி ஒன்பது தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று கூறப்படுகிறது. மூவருக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் ஒரு பிள்ளையின் தந்தை ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளதாக மின்னேரியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் மின்னேரியா மின்சார சபைக்கு அருகில் நேற்று இடம்பெற்றுள்ளது. மின்னேரியா ஹேன்யாய பிரதேசத்தைச் சேர்ந்த எச் கபில பொன்சேகா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நபர் ஒருவருக்கும் உயிரிழந்தவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய் தகராறு முற்றிய நிலையில் சந்தேக நபர் கூரிய ஆயுதத்தால் குத்தி குடும்பஸ்தரை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளில் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை மே மாதம் அழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். நுவரேலியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பொலிஸ்மா அதிபர் இதனை தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்டத்தில் போதைப் பொருளை அழிப்பதற்காக ஏற்கனவே விசேட இடம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்தவுள்ளதாக போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் போதை ஊசி செலுத்தி பெண்ணொருவரை கும்பல் ஒன்று தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை அடுத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவரின் தாய் தந்தையர் உயிரிழந்ததை அடுத்து குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்தித்துறை பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்ததை அடுத்து சகோதரன் தனது இல்லத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். சகோதரனின் இல்லத்தில் தங்கியிருந்த வேளை கடந்த ஜனவரி மாதம் சகோதரன் வீட்டில் ஆட்களற்ற வேளை உள்நுழைந்த கும்பல் ஒன்று போதைப் பொருளை வழங்கி அதனை பலாத்காரமாக நுகர வைத்து பெண்ணை தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளனர். மேலும் தொடர்ந்து வந்த நாட்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வந்துள்ளன. அந்த வகையில் பருத்தித்துறை பகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் குறித்த பெண் தங்கி நின்ற வேளை அங்கும் குறித்த கும்பல் சென்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தியதுடன் அவரை தாக்கி தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த முறைப்பாட்டில் ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் பத்து பேரை உள்ளடக்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயமாக நுகர வைத்து உயிர் அச்சுறுத்தல் விடுத்து தன்னை தகாத முறைக்கு உட்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பெண்ணின் வாக்குமூலத்தை முறைப்பாடாக பதிவு செய்துள்ள பருத்தித்துறை போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.